முதல்ல செவ்வாயினுடைய அடிப்படை குணமே பாத்தீங்கன்னா சண்டை போடுறதுதான் சார். இப்போ ஒருவருக்கு லக்னத்துல செவ்வாய் இருக்காரு அப்படின்னா நிச்சயமா பாத்தீங்கன்னா அவர் யாருக்கிட்டையும் பாத்தீங்கன்னா ஒரு அன்பா பழக மாட்டாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஃபைட்டிங் மோட்லேயே இருப்பாரு. சரிங்களா? ஒரு ஃபைட்டிங் மோட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? என்ன சார் எப்ப பார்த்தாலும் இவர் வந்து பேசினாலே சண்டை போடுற மாதிரி இருக்கு அப்படின்னு மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா? சில பேரை பார்த்த உடனே அந்த அதுதான் விஷயம். அப்ப செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு சாதுவான கிரகம் அப்படிங்கிறது கிடையாது. இப்ப guru அப்படிங்கிறது சாதுவான கிரகம், சுக்கிரன் சாதுவான கிரகம். அவங்களுக்கெல்லாம் அந்த சண்டை போடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எல்லாம் பெரிய அளவுல இருக்காது குருவுக்கோ சுக்கிரனுக்கோ. ஆனா அதே நேரத்துல செவ்வாய்க்கு பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து அந்த சண்டை சம்பந்தமான குணம் அப்படிங்கிறது, அந்த திங்கிங் அப்படிங்கிறது எப்பயுமே இருக்கும். அப்ப லக்னத்துல செவ்வாய் உள்ளவங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் அடிக்கடி வந்து சண்டை போடும் தன்மையாவே சிந்திப்பாங்க. அவங்களுடைய கேரக்டரே கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தற்காப்பு. தற்காப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா சார், இன்னொருத்தவங்களை வந்து பாதுகாக்கிறது, அவங்களையே அவங்க வந்து பாதுகாத்து கொள்றது.